நாடக காதல் அதாவது என்ன அப்படின்னா, பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள் ஆணாக இருந்து மாற்று சமுதாயத்தை சார்ந்த பெண்களை லவ் பண்ண, காதல் பண்ணா அது நாடக காதல். இதே பட்டியலின பெண்களை மாற்று சமுதாயத்தை சார்ந்த ஆண்கள் காதல் பண்ணி திருமணம் பண்ணா அது வந்து நாடக காதல் கிடையாது. அப்படி ஏமாத்திட்டு விட்டுட்டு போனாலும் அது நாடக காதல் கிடையாது. இது வந்து ஐயா ராமதாஸ் அவர்கள் தான் முதல் முதல்ல அதுக்கு பேர் வச்சு அறிமுகப்படுத்தினவர். நாடக காதல் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாமகவின் சார்பாக தான் அந்த பேச்சே அடிபட்டுச்சு. ஏன்னா பாதிக்கப்படுறவன் பட்டியலினமா இருந்துச்சுன்னா யாருமே வாயை திறக்க மாட்டாங்க. அண்ணன் இப்போ திருமாவளவன் அண்ணன் இவ்வளவு தூரம் பேசுறாங்க, நாடக காதலால தான் இந்த பிரச்சனை வந்துச்சு, அதனால பிரச்சனை வந்துச்சு, இவ்வளவு தூரம் ஆணவ படுகொலைகள் நடக்குதுன்னு அண்ணன் சொல்றாரு.
பேச்சுனால அந்த பிரச்சனை வந்துச்சு.
அண்ணனுடைய ஸ்டாண்ட் என்ன? பாதிக்கப்பட்டவங்க வீட்டில் போய் பார்க்கறது, பார்த்துட்டு அந்த அன்னைக்கு ப்ரெஸ் மீட் ஒன்று கொடுக்கறது, பாதிக்கப்பட்டவர்களுக்கு தமிழக அரசு உடனடியாக ஒரு நிலம் கொடுக்கணும், ஒரு அரசு வேலையை கொடுக்கணும், ஒரு அமௌண்ட்டு, ஒரு தொகையை கொடுக்கணும், இழப்பீடு கொடுக்கணும், வீடு கட்டி கொடுக்கணும் அப்படின்னு. சரி, இது 4 தந்தா போன உயிர் வந்துருமாங்க? போன உயிர் வருமா? அப்போ என்ன எல்லாருக்கும் என்ன, எல்லாருடைய மனநிலைமை என்ன ஆகும்? என் வீட்டு பிள்ளைய லவ் பண்ணி, என் வீட்டு பிள்ளைய நீ காதல் பண்ணி, என் வீட்டு பிள்ளைய நீ ஏமாத்தினா நான் உன்னை வெட்டுவேன். கவர்மெண்ட்ல இருந்து என்ன பண்ணுவாங்க, உனக்கு இந்த 4 தானே வரும், போயிட்டு போ அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்டுக்கு தானே வர்றது. இன்னைக்கு இவ்வளோ தூரம் எல்லாருமே வந்துட்டு ஒரு ஆணவ படுகொலைக்காண்டி பொங்குறாங்க. இப்போ சமீபத்தில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் அண்ணன் தம்பி 2 பேர் இறந்து மிகப்பெரிய ஒரு படுகொலை நடந்தது. இன்னைய வரைக்கும் யாராட்டும் அதை பத்தி பேசுறாங்களா?